எப்படிமா இருக்குது? நீ தான் கடலக்காய் தான் வேணும் கடலக்காய் தான் வேணும்னு கேட்ட.
பச்சை கடலக்காய் இனிமேல் வாங்கவே வேண்டாங்க. இதே மாதிரி கடலெண்ணெய் ஆட்டுற கடையில் வாங்கிட்டு வந்து ரெண்டு மூணு கிலோ வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க.
ஆ சூப்பர் டேஸ்டாக இருக்குதுல்ல.
சாயங்காலம் சாயங்காலம் இது Snacks சூப்பர். அப்படியே பச்சை ப பச்சை கடலக்காய் கூட இவ்வளவு ருசியாக இருக்காது. உண்மையாலுமே பச்சை கடலக்காய் மாதிரியே இருக்குது. யார் ஒருத்தருக்கு இப்போ கொடுத்தோம்னா பச்சை கடலக்காய் தொளிச்சு என்ன தொளிச்சிங்கன்னு தான் கேட்பாங்க.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், விதைப்பருப்பு வேக வைப்பாங்கன்னு எனக்கு தெரியும், ஏற்கனவே தெரியும். விதைப்பருப்பு வாங்கி கடையிலலாம் மளிகை கடையில் வாங்கி வேக வைப்பாங்க பார்த்துருக்குறோம். ஆனால் வந்து இந்த அளவுக்கு டேஸ்ட் வரும் அப்படின்னு நாங்கள் நினச்சதே இல்லை. ஏன்னா நாங்கள் எப்போவுமே பச்சை கடலக்காய் வாங்கி வேக வைப்போம். இந்த மாதிரி பருப்பு வாங்கி ஊற வச்சு வேக வச்சதில்லை. பருப்பு வாங்கினாலும் வறுத்து சாப்பிட்டுக்குவோம், இல்லைன்னா சட்னி அரைச்சிருவோம். ஃபஸ்ட்டு டைம் சரி சுண்டல் மாதிரி ஊற வச்சு வேக வைக்கலான்ட்டு ஒரு மூணு மணி நேரம் தான் ஊற வச்சேன். ஊற வச்சு வேக வச்சு சாப்பிட்றோம். அப்படியே புது கடலக்காய் இப்போ நிலத்துலேருந்து பிடுங்கிட்டு வந்து வேக வச்சு எப்படி இருக்குது அதே டேஸ்ட்டு, துளி குறையில.
ஆமாங்க, அதனாலதான் வேச்ச கடலக்காய் வேச்ச கடலக்காய்ன்னு விற்கிறதால இது மாதிரி தான் விற்பாங்களாட்டு இருக்குது.
பாருங்க, ஒரு கடலை கூட சின்னதில்லை. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா கடையில் அவங்க கொடுக்கறது கூட கொஞ்சம் வேகாத மாதிரி கூட இருக்குது. ஆனால் இது நல்லா மாவு மாதிரி நல்லா வேக வச்சுட்டுனா அதெல்லாம் செம்ம டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு.
ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் பச்சை வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சம் கோஸு, கொஞ்சம் மிளகாய் தூள். மிளகாய் தூள் இல்லைன்னா பெப்பர் பொடி போட்டுக்கலாம்.
ம்
அப்புறம் லைட்டாக பொடி உப்பு போட்டு நல்லா குலுக்கி சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டு சூப்பரான வேர்க்கடலை.
சாமி, அது கரம்பொறிக்கு மாதிரி சொல்ற நீ. கரம்பொறிக்கு தான் இப்படி செய்வாங்க.
அது மாதிரி தான் செய்யலான்னு பார்த்தா ஆனால் இன்னைக்கு டைம் கிடைக்கல, லேட் ஆயிடுச்சு. அதனால அப்படியே குழந்தைங்களுக்கு போட்டு கொடுத்துட்டேன்.
போதும் போதும், இதே பச்சை கடலக்காய் காட்டுலேருந்து புடுங்கிட்டு வந்து வேக வச்ச மாதிரி அப்படி ஒரு ம்
தொளிக்கிற வேலை மிச்சம்ல, இது அப்படியே குழந்தைங்க சாப்பிட்டுக்குவாங்க. டிஃபன் ஸ்நாக்ஸு ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கும் கொடுத்து விட்டுக்கலாம்.
சூப்பரா இருக்குதுங்க, சூப்பரா இருக்குதுங்க நண்பர்களே.
மூச்சு விடாமல் நான் பேசிட்டு நடக்குது, ஒரு ஆர்வத்தில் பேசிட்டேன்.
ம் ம் ம்
ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டு ஒர்த்து. நீங்களும் இந்த மாதிரி மளிகை கடையிலையா இருக்கட்டும், இல்லை நவதானிய கடைகளில் எண்ணெய் எண்ணெய் ஆட்டுற பக்கம் தான் நான் வாங்கிட்டு வந்தேன்.
ம்
நல்லெண்ணெய் வாங்க போயிட்டு இது வாங்கினோம்.
கண்டிப்பா வாங்கிட்டு வாங்க, கண்டிப்பா.
அரை கிலோ நாற்பது ரூபாயின்னு வாங்கின பருப்பு. ஒரு பருப்பு கூட சின்ன பருப்பு இல்லை, சூப்பரான பருப்பு, நல்ல டேஸ்ட்டு. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸ். ஏமா டீ குடிச்சிட்டு சாப்பிட்றோம்.
ஆமா, ஒரு நாளைக்கு அந்த கடையில் ஒரு பத்து கிலோ வாங்கி எண்ணெய் ஆட்டி பார்க்கணும், எவ்வளோ லிட்டர் வருதுங்கிறத பார்க்கணும்.
ம் ஆமாம், எண்ணெயும் மாட்டி வச்சுக்கணும். இந்த மாதிரி வேக வைக்கிறதுக்கும் வாங்கிட்டு பார்க்கலாம்.
ம்
இவங்க தான் எது வாங்கினாலும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. பச்சை பட்டாணியாக இருந்தாலும் சாப்பிட்றது இல்லை, வெள்ளை சுண்டலும் சாப்பிட்றது இல்லை, இதையாவது சாப்பிட்றாங்களான்னு பார்ப்போம்.
கருஞ்சுண்டலும் பச்சை பட்டாணி மறக்காம வாங்கிட்டு வாங்க நாம் சாப்பிட்றதுக்கு.
ம் ம் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எனக்கு இப்போ டீக்கு வந்து ஸ்நாக்ஸு. ஏன்னா வேறு Snacks இல்லை.
நான் டீ டீ ஊத்துறதுக்கு முன்னாடியே தீர்த்து போடணும்னாட்டு இருக்குதுங்க. எனக்கு பச்சை கலக்காய்னா அது ரொம்ப பிடிக்குங்க. வரக்கலக்காய் வரணும்.
நேற்று தான் நீ சொன்ன பச்சை கலக்காய் வாங்கிட்டு வா சாப்பிட்லான்னு. அதனால தான் சரி இது யோசனை வந்துச்சு, குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம் ஸ்நாக்ஸுக்கு.
நான் கோபி வழியில இருக்குமில்ல வடுவாட்டில் அங்கே வாங்கிட்டு வாங்க அப்படின்னு
ம் ம் பெரியம்மாளுக்கும் இது மாதிரி வாங்கிட்டு போய் கொடுத்து ஊற வச்சு சாப்பிட சொல்லணும்.
நான் அன்னைக்கு வாங்கிட்டு வந்து பூரா பொக்கா போச்சுல்ல, இலவசம் வாங்கிட்டு வந்து.
கடலக்காய் வாங்குறது சரியில்லை, இது மாதிரி வாங்கிட்டா தான் அங்கே வேறு எப்படி சூப்பராக இருக்குதுன்னு பருப்பு.
ம் ம் அருமையாக இருக்குது.
ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சூடான வேர்க்கடலை டீ குடிக்கலாம்.
வாங்க நண்பர்களே, வேர்க்கடலையும் வேக வேக வச்ச வேர்க்கடலையும் டீமு வேச்ச கடலக்காய் வேச்ச கடலக்காய் அப்படின்ட்டே இருப்பாங்களா.
சூடான டீ. Okay bye.
ஆனால் அங்கே போய் பார்த்தா இது மாதிரி வரக்கலக்காயாட்டு இருக்குது.